அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சிங்களா? ஸோ எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. எல்லாருமே டைமுக்கு சாப்பிட்ருங்க, ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டைமுக்கு அட்லீஸ்ட் வந்து கொஞ்சமாச்சும் வயிற்றுக்குள்ளே போகிற அளவுக்காச்சும் சாப்பிட்ருங்க, ஓகேங்களா? நான் லேட்டாக சாப்பிட்றேன், அப்புறம் சாப்பிட்றேன், இப்புறம் சாப்பிட்றேன் அந்த மாதிரி மட்டும் வச்சுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் டைமுக்கு சாப்பிட்ருங்க. காலையில் பத்து மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. மதியம் ஒரு ரெண்டு மணிக்குள்ளே அதிகபட்சம் சாப்பிட்ருங்க. அதை தாண்டி போகாதீங்க. அதிகபட்சம் ரெண்டு டு ரெண்டரை, அதுவும் எப்பயாவது தான் ரெண்டரைக்கு போகணும். அதிகபட்சம் ரெண்டுக்குள்ளே சாப்பிட்ருங்க. நீங்கள் கம்மியாக சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அந்த டைமுக்குள்ளே சாப்பிட்ருங்க. நைட்டு அப்புறம் போது நைட்டு ஒரு ஒன்பது டு ஒன்பதரை, அதுக்கு முன்னாடி சாப்பிட்டா மிகச்சிறந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப ரொம்ப டைம் தள்ளி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் சொல்கிறேன். காலையில் பத்து மணிக்குள்ளே, ஒம்போதரை டு பத்து மணிக்குள்ளே, மதியம் ரெண்டு டு ரெண்டரைக்குள்ளே. அதுக்கு முன்னாடி சாப்பிட்டா குட்டு தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன். நைட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன்பது டு ஒன்பதரைக்குள்ளே அதிகபட்சம், சரிங்களா? சரி, ஓகே. ஸோ நீங்கள் படிச்சுட்ருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து கவலை வேண்டாம், மனம் தளர வேண்டாம், நல்லதே நடக்கும். ஓகே, இதெல்லாம் நம்ம அடிக்கடி சொல்கிற வார்த்தைகள் தான். கவலைப்படாமல் படிங்க, மனசில் எதுவும் இது பண்ணிக்காதீங்க அப்படின்னு நம்ம எப்பயும் போல் சொல்கிறது தான். இருந்தாலும் வந்து அப்பப்போ இது வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதை சொல்லும்போது அன்றைக்கி நாள் வந்து நல்லா படிச்சிடுறீங்க, ஓரளவு படித்து முடிச்சிடுறீங்க. திரும்பவும் வந்து என்ன ஆகுது, அதான் சொல்கிறேன்ல, குரங்கு என்ன பண்ணும், குரங்கு மனம், இப்போ நம்ம மனசுங்கிறது குரங்கு மாதிரி தானே, அப்படியே தாவிக்கிட்டே போகும். ஒன்றில் வந்து நிலையாக நிற்கும், அப்புறம் திரும்ப இன்னொரு மரத்துக்கு தாவும், இன்னொரு மரத்துக்கு தாவும். அப்படிங்கிற மாதிரி நம்மளோட நினைவுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும், திடீர்னு ஒரு நெகட்டிவ் சைடில் போகும், திரும்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இது போயிட்டு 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஒரு கட்டத்தில் நம்ம வந்து ஓகே இதுதான் அப்படின்ட்டு நம்ம வந்து முடிவாக எடுக்கிற ஒரு விஷயம் கண்டினியூஸாக கொண்டு போகிறதுங்கிறது அது போக போக தான் உங்களுக்கு அது வரும், ஓகேங்களா? ஸோ சூழ்நிலைகளும் சம்டைம்ஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு அந்த நெகட்டிவாக திங்க் பண்ணவும் வைக்கும், ஓகேவா? ஸோ அது வந்து மாற்ற முடியாது. மாற்ற முடியாதுங்கிறத தாண்டி அது உடனடியாக மாற்ற முடியாது, அது போக போக ஆனால் வந்து மாறிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் பாட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய புரிதலை வச்சு நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது புரியுதுன்னு தெரியல. ஏன்னா கவலைப்படாதங்கிறது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை தான். இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னா, ரொம்ப கவலைப்படாதீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் எந்த அளவுக்கு கவலைப்படுறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் அந்த சந்தோஷமும் அனுபவிப்பீங்க. அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ கவலைப்பட்டுட்டே ஒரு ஒருத்தரோட மனிதனுடைய வாழ்க்கை வந்து கவலையிலேயே கடைசி வரைக்கும் போயிடாது. இல்லை சார் எனக்கு அப்படி தாங்க சார், கவலையிலேயே தாங்க சார் போகுது அப்படின்னா, அப்போ அந்த சந்தோஷத்துக்கான ஒரு வழியை நீ வந்து யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிறத அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் கவலையை மட்டுமே நீ வந்து என்ன பண்ணியிருக்க, பயன்படுத்தியிருக்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கான அந்த சூழ்நிலையை நீ வந்து தக்க வச்சுக்க தெரில. அந்த சூழ்நிலை உனக்கு அமைஞ்சிருக்கும், ஆனால் நீ அதை வந்து தக்க வச்சுக்க தெரியல, ப்ளஸ் அதை யூஸ் பண்ணிக்கவும் தெரியல அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், சார் இல்லை சார், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படித்து எனக்கு வந்து ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தோன்னா எக்ஸாமில் வந்து நான் வந்து சரியாக பண்ணாமல் இன்னமும் கடவுள் என்னை வந்து கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருக்கிறாரு, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. கடவுள் உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுத்துருக்கிறாரு. டிஎன்பிஎஸ்சிங்கிற அந்த ஒரு வழியே உனக்கு காமிச்சிருக்கார். உனக்கு இந்த பக்கம் தான் செட் ஆகும், டிஎன்பிஎஸ்சியில் நீ படித்தா ஈஸியாக வேலை வாங்கிடுவ அப்படின்ட்டு உனக்கு அந்த வழியை காமிச்சிருக்கிறார். இதில் போ, இந்த டிஎன்பிஎஸ்சி பிடிச்சிக்கோ, இதில் வேலை வாங்கிட்டுனா உன் லைஃப் நீ நினச்ச கஷ்டம் எல்லாமே உனக்கு வந்து மாறிடும் அப்படின்ட்டு உனக்கு அந்த வழியை காமிச்சிருக்கிறார். நீ என்ன சொல்கிற? கடவுள் காமிச்ச அந்த வழியவே நீ குறை சொல்கிற. கரெக்டு தானே? கடவுள் காமிச்ச அந்த குறையவே அந்த வழியவே நீங்கள் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. நீ அதை சரியாக பயன்படுத்திக்கல அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நிதர்சனமான உண்மையை தவிர, கடவுள் உனக்கு அதையும் திரும்பவும் வந்து பார்த்தோன்னா உனக்கு வழியும் காமிச்சிடணும், வழியும் காமிச்சிடணும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களை வந்து கைப்பட வந்து கூட்டிகிட்டும் போகணும். இல்லையா உங்களை வந்து பார்த்தோன்னா தோள் மேலே உட்கார வச்சுட்டு அப்பயும் உங்களை தூக்கிட்டு போகணுன்னு நினைக்கிறீங்க. வழியை காமிச்சிட்டார்ல, நாம் தான் நடந்து போகணும், நாம் தான் ஓடணும், எல்லாமே நாம் தான் பண்ணணும். வழியை மட்டும்தான் காமிப்பார் கடவுள். அந்த வழியில் நீ ஓடுறையோ தவழ்றையோ இல்லை அந்த வழியிலே படுத்து தூங்குறியோ என்ன பண்ணாலும் சரி, அந்த வழியை அந்த வழிக்குள்ளே போனீன்னா ஒரு ஒரு கட்டம் வரைக்கும் போகும்போது உனக்கு அங்கே வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் அந்த எண்டில் வந்து இருக்கும். அந்த டார்கெட் நீ ரீச் பண்ணுற வரைக்கும் உனக்கு அந்த கவலைகள் அந்த வழியில் போகும்போது கால் வலிக்கும், கை வலிக்கும், நடுவில் அவங்க இவங்க நிறைய பேர் வருவாங்க. அது அதுதான் சொல்கிறேன். அந்த காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? நடந்து போகும்போது பாம்பு வரும், பூரான் வரும், புலி வரும், சிங்கம் வரும், யானை வரும். ஆனால் அந்த வழியில் கண்டுபிடிச்சி வெளியில் வந்துட்டோம்னா மிகப்பெரிய ஒரு லைஃப். ஓகேங்களா? அந்த காட்டிலேருந்து வெளியில் வரும்போது ஒரு நல்ல லைஃப் இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ கடவுள் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழியை காமிச்சிட்டார். அதுதான் டிஎன்பிஎஸ்சி. அதில் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னா அது நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். அந்த வழியில் நீங்கள் நடந்து போகிறது, உட்கார்றது, படுக்கிறது. இல்லை சார் நான் அந்த வழியிலேயே போயிட்டுருந்தேன், திடீர்னு வந்து பார்த்தோன்னா வேறு ஒரு சின்ன ரூட்டு காமிச்சிச்சு, சரி ஏன் கடவுள் கொடுத்த வழியை நம்ம பார்க்கணும், இந்த பக்கம் ஒரு ஷார்ட்கட் இருக்க, ஷார்ட்டாக இந்த பக்கம் போயிடலாம் அப்படின்ட்டு அந்த வழியை எடுத்துகிட்டு போனால் எனக்கு அதில் போய் மறந்து நான் திரும்ப அதே வழியில் திரும்பவும் வந்து திரும்ப நான் எப்பவும் போல் போகிற போயிட்டுருக்கேன். அப்போ என்னென்னா நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணீங்க, அவர் காமிச்ச வழியில் சரியாக பயணிக்காமல் விட்டுட்டீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல நமக்கு ஏற்படக்கூடிய கவலையாக இருக்கட்டும், நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு தீங்காக இருக்கட்டும், அது எல்லாமே நாம் எடுக்கக்கூடிய ஒரு முடிவில் தான் அமைஞ்சிருக்கே தவிர அதை அதுவே நமக்கு வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்தாததும் நம்ம கையில் தான் இருக்குது.
சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ ஒரு நூறுரூவா உங்கள் கையில் கொடுத்து, இப்போ உங்கள்கிட்ட ஒரு நூறுரூவா கையில் கொடுக்குறேன், இன்னொருத்தங்கிட்ட நூறுரூவா, ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒருத்தன்ட்ட நூறுரூவா கண கையில் கொடுக்குறேன், இன்னொரு பையன்ட்ட நூறுரூவா கணக்கு கொடுக்குறேன். இந்த பையன் நூறுரூவா எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறான்னா, ஐம்பது ரூபா வீட்டில் பசியாக இருக்கக்கூடிய அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு பசி ஆறுறதுக்காக ஏதோ ஒரு பொருள் வாங்கி சமைச்சு சாப்பிட்றாங்க. மீதி ஐம்பது ரூபா சேவ் பண்ணுறான் ஒரு பையன். இன்னொரு பையன் என்ன பண்ணுறான், அந்த நூறுரூவா எடுத்துகிட்டு போய் ஒயின் ஷாப்புக்கு போய் தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் விழுந்து கிடக்குறான். ஸோ கடவுள் நூறுரூவா ரெண்டு பேர்த்துக்குமே சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் கொடுத்தாரு. இவனுக்கு எது சந்தோஷமோ அதை இந்த பக்கம் இருக்கிறவன் பண்ணான், இந்த பக்கம் இருக்கிறவனுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நூறுரூவா கொடுத்தாரு. அவன் அதை வந்து தனக்கு இதுதான் சந்தோஷம்னு நினச்சிட்டு அதை பண்ணி அப்படி போயிட்டான். ஸோ நம்ம வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்குன்னா, கடவுள் ஏன் இந்த பையனை மட்டும் நல்லா வச்சுருக்கிறாரு, வீட்டில் வந்து பார்த்தோன்னா வீ குடும்பத்தை பார்த்துக்கிற மாதிரியும், குடும்பத்தை பார்த்துட்டு அந்த கஷ்டத்தை போக்கிட்டு ஒரு சேவிங் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பையனாக இந்த பையனை வச்சுருக்கிறாரு. இந்த பையனை பாரு, நடு ரோட்டில் தண்ணி அடிச்சுட்டு விழுந்து கிடக்குறான். இந்த பையனை இப்படி பண்ணுறாரு, ஏன்? ரெண்டு பேர்த்தையும் கடவுள் தானே படைச்சார். ஆனால் ஏன் கடவுள் வந்து இப்படி ஒருத்தனை இப்படியும் ஒருத்தனை இப்படி ஏன் படைச்சார்? ஆஹா, கடவுள் படைச்சது என்னமோ ஒரே மாதிரி தான். அதே மாதிரி அவங்களுக்கு நல்ல வழிகள் ஏற்படுத்தி கொடுத்ததும் ஒரே மாதிரி தான். ஸோ இவங்களுடைய போக்கு இப்படி போயிடுச்சு, இவங்களுடைய போக்கு இப்படி போயிடுச்சு. அப்போ நம்மளுடைய எண்ணங்கள், நாம் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம செய்யக்கூடிய செயல்கள், இதுதான் நமக்கு அது சந்தோஷத்தை கொடுக்குதா கஷ்டத்தை கொடுக்குதா அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் நீங்கள் எலிஜிபிள் இருக்கீங்க, ஒரு குரூப் எக்ஸாம் எலிஜிபிள் இருக்கீங்க, கடவுள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துட்டாரு. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அது சரியாக படிக்காமல், இல்லை நல்லா படித்தது எக்ஸாம் ஹாலில் போய் சரியாக ப்ரெசென்ட் பண்ணாமல், ஸோ நீங்கள் பண்ண அந்த தப்பில் தான் நீங்கள் அந்த கஷ்டத்தை வந்து தேடிக்கிட்டீங்களே தவிர, அதில் பாஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு சந்தோஷம் தானே, அதை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. இல்லை சார், கடவுளே வந்து எனக்கு எக்ஸாமும் எழுதி கொடுத்து எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரும் கையில் கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நீங்களே சொல்லிக்க வேண்டியதான். அப்படி ஒன்று பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் எதுக்கு நீங்கள் எதுக்கு உங்களை படைச்சதுக்கான ஒரு பிரயோஜனமே இல்லை. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் உங்களை படைச்சதுக்கான ஒரு பிரயோஜனமே கிடையாது. எல்லாமே அவர் பண்ணிட மாட்டார். சந்தோஷத்துக்கான வழியும் காட்டுவார். அந்த சந்தோஷத்துக்கான வழியை நீ வந்து சரியாக பயன்படுத்திக்கணும்னா அதில் கஷ்டம்தான் இருக்கும். சந்தோஷத்துக்கு ஆப்போசிட் என்னது? கஷ்டம்தான். கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஆனால் நீ அதை சரியாக பயன்படுத்தியிருந்தால் உனக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். என் குடும்ப கஷ்டத்தில் இருக்குது, என் குடும்பம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என் கடவுள் வந்து என்னை இப்படி வச்சுட்டாரு, ஓகே, அதுக்கு கடவுள் அப்படி வச்சுட்டாருன்னு நீ சொல்கிறீங்க, சரி ஓகே, அதெல்லாம் ஓகே தான். உனக்கு கடவுள் படிப்பு கொடுத்தாரா? டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்குறதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்தாரா? அது பற்றின சிந்தனைகள் புரிதல் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரா?
டிஎன்பிஎஸ்சி எப்படி படிக்கணும், ஏது படிக்கணும் ஒரு கைடன்ஸ் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஆட்கள் ரெடி பண்ணி கொடுத்தாரா? ரொம்ப நம்ம கொடுக்கலன்னு ஓரளவு உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறதுல நம்ம இருக்கோமா? ஒரு வழிப்படுத்துறதுல, ஒரு வழிமுறை காட்டுறதுல, இப்படி படிங்க அப்படி படிங்கன்னு ஒரு சின்னதாக ஒரு கைடன்ஸ் கொடுக்குற அளவுக்கு நம்ம இருப்போமா? ஸோ அதை ஏற்படுத்தி கொடுத்தது யார்? கடவுள் தான். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. இந்த வீடியோ பார்க்குறது முதற்கொண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. இதுவும் நான் வந்து உங்களுக்கு வார்னிங் கொடுக்கல, கடவுள் மூலமாக தான். தம்பி நான் சொன்னால் அவன் கேட்க மாட்டான், உன் மூலமாக சொல்கிறேன், அவன்கிட்ட சொல்லு அப்படின்ட்டு உங்ககிட்ட கடவுள் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போவும் வந்து கிருஷ்ணன் சார் தானே சொன்னார், கடவுளாக சொன்னார் அப்படின்னு நினச்சிடாதீங்க. கடவுளோட தூதராக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இனிமேலாச்சும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மைண்டில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கான வழிமுறைகள், உங்கள் கஷ்டத்தை போக்கக்கூடியதுக்கு, உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வர வைக்கிறதுக்கு, உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு ஒரு வழிமுறையை அமைச்சு கொடுத்துட்டார். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிங்க. அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அதை விட்டுறாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அதை விட்டுறாதீங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சார் இதுக்கு மேலே நான் வேலைக்கு போகணும் சார், குடும்ப சொல்ல, சரி வேலைக்கு போங்க, ஒரு ப்ரைவேட் வேலைக்கு போங்க, டெம்பரரி ஜாப்புக்கு போங்க, எது வேணால் போங்க. அதுக்காக டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு தான் போகணுன்னு அவசியம் கிடையாது. டிஎன்பிசிங்கிறது ஒரு ட்ராக் இருந்துக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே. நீங்கள் ப்ரைவேட் வேலைக்கு போங்க, குழந்தைங்கள பார்த்துக்குங்க, ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணி எல்லாம் பண்ணுங்கள். ஆனால் டிஎன்பிஎஸ்சி நான் விட்டுட்டேன், டிஎன்பிசியுமே படிக்கவே மாட்டேன், டிஎன்பிஎஸ்சி எனக்கு வேணாங்கிறது மட்டும் டெசிஷன் எடுக்காதீங்க. ஏன்னா இதோட ஆழத்தை பார்த்துட்டீங்க, இதில் நம்ம பாஸ் பண்ண முடியும்னு ஒரு ஹோப் உங்கள் மைண்டுக்குள்ளே வந்துருச்சு. இதில் நம்ம எப்படி படித்தா எப்படி பாஸ் பண்ண முடியும் எல்லா யுக்தி நமக்கு தெரியுது. ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பில் தான் நம்ம மிஸ் பண்ணுறோங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. பாதியில் முக்கால்வாசி கிணறை தாண்டியாச்சுன்னு ஒரு காவாசி கிணறுக்கு நீங்கள் பயந்துட்டுருக்குன்னு அவசியம் கிடையாது. அதை இறுக்கி பிடிச்சிக்குங்க. ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் அதை தாண்டி அந்த பக்கம் வருவீங்க. எந்த சூழ்நிலைக்குள்ளேயும் சரி அதுக்கான ஒரு டெசிஷன் எடுங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சியை பிடிச்சிக்குங்க, அதில் வேலை வாங்குற வரைக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் நீங்கள் வெளியில் போகிறது ஓகே தான், அது பிரச்சனை கிடையாது. பட் எனக்கு விருப்பம் இருக்குது, ஆனால் சூழ்நிலைகள் வந்து என்னை படிக்க விடலை அப்படின்னா பரவாயில்ல. சூழ்நிலைகள் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு டெம்பரரியாக நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறது, இல்லை உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் கேப் போகிறது, அதெல்லாம் எடுத்துக்கங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் டிஎன்பிஎஸ்சி நான் அதுக்காக வெறுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா கடவுள் கொடுத்த ஒரு ஒரு வரப்பிரசாதம், ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இது. உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு அடுத்த தரத்துக்கு உயர்த்துறதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதை நீங்கள் அதில் நான் வந்து தோத்துட்டேன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு போனால் தான். இல்லை இப்போ வரைக்கும் நீங்கள் பாஸ் பண்ணால் நீங்கள் தோத்தவங்க கிடையாது. இப்போ வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிட்டுருக்கீங்கன்னு தான் அர்த்தம். உங்களுடைய வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கீங்கன்னு தான் அர்த்தம். நீங்களாம் வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருப்பவர்கள், தோல்வி அடைந்தவர்கள் கிடையாது. தோல்வி அடைந்தவர்கள் யார்? டிஎன்பிஎஸ்சியே வேணாண்டா போடா அப்படின்ட்டு போகிறவங்க தான்.
இன்றைக்கி காலையில் ஒரு கமெண்ட் பார்த்தேன். நம்ம இதில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பையன்தான். நல்ல வேலை மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு போயிட்டு இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். எப்போ எந்த வீடியோக்கு நான் போட்ட இலக்கணம் வீடியோ, நேற்று நைட் இலக்கண வீடியோ போட்டிருந்தால அதில் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க அந்த பையன். அந்த கமெண்ட் கூட நான் பார்க்குறேன் இருக்கான்ட்டு. ஏன்னா அதை நான் அப்ரூவல் கொடுக்கல அந்த கமெண்ட்டை, ஏன்னா அது வந்து மற்றவங்களுக்கு டிமோட்டிவேட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறனால. ஸோ என்ன சொன்னால், மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலைக்கு போயிட்டேன். நல்ல வேலை, அதான் ஸ்டார்டிங்கே அப்படி தான் ஆச்சு. நல்ல வேலை நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ப்ரைவேட்டுக்கு வேலைக்கு போயிட்டேன், இல்லைன்னா நானும் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த பையனுக்கு தெரியல, அவனை அறியாமலே இன்னமும் டிஎன்பிஎஸ்சி அவன் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கான்ட்டு. நீ தான் மூணு வருஷம் முன்னாடியே போயிட்டியப்பா, எதுக்குப்பா இப்போ வந்து இந்த வீடியோக்கு கீழே வந்து இவ்வளோ பெரிய கமெண்ட்டை நீ டைப் பண்ணி எதுக்கு போடணும்? அதுவும் நீ டிஎன்பிஎஸ்சி விட்டு போகலைங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய். நீங்கள் பாருங்களேன், நமக்கு வேண்டாம்னு முடிவு பண்ண ஒரு விஷயத்தில் போய் எதுக்கு இவ்வளோ பெருசாக ஒரு கமெண்ட்டை டைப் பண்ணு? நீ வேலைக்கு போகிற பையனுக்கு எதுக்கு இங்கே வேலை? நீ இது வெறுத்துட்டு தான் அங்கே போனேன், எதுக்கு டிஎன்பிஎஸ்சியில் வந்து அவ்வளோ பெரிய கமெண்ட் எதுக்கு நீ கொடுக்கணும், எதுக்கு அந்த பதிவை நீ கொடுக்கணும்? அப்படிங்கும் போதே டிஎன்பிஎஸ்சி பற்றின ஒரு புரிதல், டிஎன்பிஎஸ்சி பற்றின ஒரு லவ் உனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது உன்னால் விட முடியல. ஆனால் விட்டுட்டுன்ட்டு இந்த உலகத்துக்கு நீயா ஒரு கற்பனையில் ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க. மற்றவங்க படிக்கிறதை பார்த்து உனக்கு அந்த ஏக்கம் இருக்குது, நல்லாவே தெரியுது. ஆனால் உன் மனசளவில் நான் விட்டுட்டேன், இல்லை இல்லை நான் விட்டுட்டேன், நான் இல்லை நான் விட்டுட்டேன் அப்படின்ட்டு நீங்களே நினச்சிக்கிறீங்க. விட்டுறவன் இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டான். டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக எந்த ஒரு வீடியோவும் பார்க்கவும் மாட்டாங்க. ஆனால் வந்து கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, அது நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்கன்னா ஃபாலோ பண்ணாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. நான் சொல்கிறேன், எதுக்காக சொல்கிறேன்னா, விட்டுட்டுன்ட்டு மைண்டு தான் சொல்லுமே தவிர மனசு சொல்லாது. ஏன்னா இப்போ நம்ம எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் சார் இனிமேல் டிஎன்பிஎஸ்சியே படிக்க மாட்டேன் சார், தூக்கி போட்டால் இதாங்க சார் எனக்கு கடைசி எக்ஸாம் அப்படின்னு சொல்லி இதோட மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை தடவை நம்ம சொல்லியிருப்போம். பட் ஒவ்வொரு டைமும் நம்ம மனசை மறுபடியும் சரி பண்ணி திரும்பவும் நம்ம படிக்க தான் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது நம்மளை விடாது. நம்மளை அது விட்டு இல்லைன்னா நாம் அதை விட மாட்டோம். ஒன்ஸ் அதில் நம்ம சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லதே நடக்கும், எதையும் கவலைப்படாதீங்க, மனம் தளராதீங்க. எல்லாரோட லைஃப்லேயும் கண்டிப்பாக ஒரு மேஜிக் நடக்கும். அந்த மேஜிக் எப்போ நடக்கும்னா, ஒரு விஷயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக ஒரு புரிதலோட அதை விடாமல் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த மேஜிக் நடக்கும். அந்த மேஜிக்கை நோக்கி தான் உங்களுக்கு லைஃப் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் நீங்கள் எல்லாருமே போஸ்டிங் வாங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ நீங்கள் சொல்லுவீங்க. அந்த இடத்துல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மெசேஜ் அதுதான், உங்கள் லைஃப்பில் ஒரு மேஜிக் நடந்திருக்கு, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான். கிளியராக ஹாப்பியாக சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நாற்பது நாள் இருக்குது. நாற்பது நாட்கள் எக்ஸாமுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், ஏது பண்ண முடியும், நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு நம்ம கொடுக்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு இந்த நாற்பது நாள் பயணிங்க. ரிசல்ட்டை பற்றி ஒரி பண்ணாதீங்க. நாற்பது நாள் நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கணும். நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அதை போய் எக்ஸாம் எழுதிட்டு வரணும், அவ்வளோதான். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு எழுதிட்டு வாங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். அடுத்த இலக்கண வீடியோ ஒன்று வரும், ஃபாலோ பண்ணிங்க. நேற்று ஃபஸ்ட் வீடியோ பற்றி போட்டிருப்போம். ஸோ நல்லா கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நான் அடுத்தடுத்த வீடியோ பற்றி நான் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.